வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு கார்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கேபிள் ஒயர் தான் இந்த நிறுவனத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன சம்பளம், என்ன கல்வி தகுதி போன்ற விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் இந்த நிறுவனம் மறைமலை நகர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி உங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி மேனுஃபேக்சரிங் செக்டரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 17,700 ரூபாயிலிருந்து 16,150 ரூபா வரைக்கும் உங்களுடைய டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப் இதுவும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க. ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ஒரு சேஃப்டியான ஹாஸ்டல் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், உத்தரமேரூர், கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், பல்லாவரம், ஆலத்துறை, ஆலத்தூர், கானத்தூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய 2 மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கலாம். ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரிசியூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.